Hi all, welcome to Sais Diary. இன்றைக்கி நம்ம வந்து பயோடெக்கில் இருக்கக்கூடிய ஆனியன் ப்ளஸ் பிளாக் சீடில் இருக்கக்கூடிய ஆயுர்வேதிக் பிளேஸில் ஒரு ஹேர் மாஸ்க் உடைய ரிவ்யூ தான் உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். நம்ம சம்மர் டைமில் நம்ம ஹேர் அப்படிங்கிறது ரொம்ப கேர் பண்ணணும். Because வந்து ஹேர் ஃபால் ஆகும், ஹேர் ரொம்பவே வந்து டல்லாக இருக்கும், ஃப்ரிஸியாக இருக்கும், அண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி நமக்கு ரஃப்பாகவே இருக்கும் இல்லையா? ஸோ இது எல்லாமே வந்து சரி பண்ணணும் அப்படின்னா நமக்கு வந்துட்டு ஹேரை ரொம்பவே கேர் பண்ணிக்கணும். நான் அதுக்காக எடுத்திருக்கக்கூடியது தான் வந்து இந்த பயோடெக்கில் அஃபோர்டபுள் ப்ரைஸில் இருக்கக்கூடியது. அண்ட் இது வந்துட்டு நான் நல்லா ஹேர் வாஷ், அதாவது வந்துட்டு ஆயில் அப்ளை பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு அடுத்த நாள் வந்து நான் யூஸ் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா ஷாம்பு வித் கண்டிஷ்னரோட ஹே ஹே ஆயில் சாரி ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறம் வந்து நான் இந்த மாதிரி வந்துட்டு மாஸ்க் யூஸ் பண்ணுறேன். ஆக்சுவலி இதில் வந்து என்ன கொடுத்துருந்தாங்க அப்படின்னா, நீங்கள் ட்ரையான ஒரு ஸ்கேல்பில் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் எனக்கு வந்துட்டு அந்த ட்ரையான ஸ்கேல்பில் யூஸ் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. நான் எப்போவுமே ஹேர் மாஸ்கில் யூஸ் பண்ணேன் அப்படின்னா இந்த மாதிரியான ஆஃப்டர் ஹேர் வாஷில் தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ நல்லா வெட்டாக இருக்கும்போதே வந்து கம்ப்ளீட் என்னோடய ஸ்கேல்ப்லேருந்து டிப் வரைக்கும் நான் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் வந்துட்டு நான் விட்டுருவேன். ஸோ அப்படியே ஒரு ஹேர் கேப்போ இல்லை அப்படியே வந்துட்டு ஒரு கிளிப் பண்ணிவிட்டு நான் விட்டுருவேன். பட் நீங்கள் வந்து மறந்துடாதீங்க, ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு உங்களோட ஹேரை வந்து நல்லா நீங்கள் மசாஜ் பண்ணணும். ஸோ மசாஜ் பண்ணிங்க அப்படின்னா தான் நல்ல ஒரு நரிஷ்மெண்ட் கிடைக்கும். அட் the same time உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஷைனிங் சாஃப்டாக ஃப்ரிஸி இல்லாமல் இருக்கும். ஹேர் வந்துட்டு கா ஹேர் ஃபால் அப்படிங்கிறது கம்மியாகும். ஸோ நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்போதும் சரி அண்ட் தேர்ட் டைம் யூஸ் பண்ணும்போதும் சரி எனக்கு ஹேர் ஃபால் கம்மியாகிறது நல்லாவே தெரியும். அண்ட் இது நீங்கள் யூஸ் பண்ணி தேர்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ப்ளைனான வாட்டரில் உங்களோட ஹேரை வாஷ் பண்ணுங்கள். ஸோ இந்த ஹேர் மாஸ்க் அப்ளை பண்ணதுக்கப்புறம் நீங்கள் எந்த ஒரு ஷாம்புவும் யூஸ் பண்ணக்கூடாது, அது மெயினான விஷயம். அண்ட் நான் இது புதுசாக வந்துட்டு இந்த மசாஜர் வாங்கியிருக்கேன். ஸோ இந்த மசாஜர் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. என்னால் வந்து ஃபிங்கர்ஸில், அதாவது வந்து என்ன என்னுடைய நெயில் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதால சம்டைம்ஸ் நெயில் பட்டு எனக்கு பெயின் ஆகும், ஸ்கேல்பில் வந்துட்டு அடிப்படும், பிளட் கூட வர மாதிரி இருக்கும். ஏன்னா கொஞ்சம் நெயில் அதிகமாகவே இருக்கும். ஸோ அதனால் வந்து நான் இந்த மசாஜர் யூஸ் பண்ணுறேன். ஸோ இந்த மசாஜர் அப்படிங்கிறது எனக்கு மசாஜ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஃபைவ் டைம்ஸ், அதாவது ஃபைவ் மினிட்ஸ் யூஸ் பண்ணுறேன். நான் உங்களுக்கு காமிக்கும் போது ஸ்பீடில் காமிச்சிருக்கேன், அதனால் ரொம்ப கம்மியாக இருக்கும். அண்ட் அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டதுக்கப்புறம் நான் ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறம் நான் இன்னும் சீரம் கூட அப்ளை பண்ணல, அப்படியே தான் உங்கள் கூட வந்து பார்க்குறேன். ஸோ இது ஃப்ரிஸியாக இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஃப்ரிஸியாக இல்லை. பட் என்னோடய ஹேர் வந்து ரொம்ப சாஃப்டாக ஃப்ரிஸினஸ்ஸாகவும் அண்ட் பார்க்குறதுக்கு ரொம்ப ஷைனிங்காக இருக்குது. நான் என்ன பண்ணுவேன், வீக்லி ஒன்ஸ் மட்டும். ஸோ இப்போ நான் வந்து சண்டே ஹேர் வாஷ் பண்ணுறேன் அப்படின்னா அந்த வீக்குக்கு த்ரூ அவுட் அந்த வீக்கை நான் கொண்டு போகிறதுக்கு அடுத்த ஹேர் வாஷ் பண்ணுற வரைக்கும் இந்த ஃப்ரிஸினஸை வந்து நான் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், ஃப்ளிப்ஸில் வந்து நான் ஒரு ஸ்ட்ரைட்னர் வச்சுருக்கேன், ஒரு கோம் மாதிரி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் அதை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் இன்றைக்குமே வந்து எனக்கு ஷூட் இருக்குது அப்படிங்கிறதால ஸோ நான் வந்து ஹேர் ஸ்டைல் பண்ணணும், அதுக்காக அதை தான் யூஸ் பண்ண போகிறேன். பட் நான் அதை யூஸ் பண்ணாமலே எனக்கு வந்து இது டேங்கிள் ரிமூவ் ஆகுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆகுது. ஸோ இதை ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ், லைக் ஒரு ஒரு hundred and twenty hundred and fifty. So நான் ஆஃபரில் வாங்கினதால எனக்கு சரியாக தெரியல. பட் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இதோட லிங்க் வேணும் அப்படின்னாலும் கூட சொல்லுங்கள். நான் முடிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணி வைக்கிறேன். பட் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த சம்மர் டைமில் நம்ம hairgrowth பண்ணுறதுக்கு என்ன மாதிரியான ட்ரிங்க்ஸ்லாம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஃபுல் வீடியோ நாங்கள் கூட வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு இந்த வீடியோவை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.